இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 3வது வசனம். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளெல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் 7ஆம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். 6 நாட்களிலே தேவன் வானத்தையும் பூமியும் அதில் உள்ள சர்வ சேனையும் உண்டாக்கின பின்பு 7ஆம் நாளிலே தன்னுடைய கிரியைகளை எல்லாம் நிறைவேற்றி ஓய்ந்திருந்தார். ஓய்ந்திருந்தார் என்றதுனால அவர் இளைப்பாறினார் என்ற அர்த்தமல்ல. தன்னுடைய சிருஷ்டிப்பின் வேலையெல்லாம் முடித்தவர் சிருஷ்டிப்பின் செயல்களை நிறுத்தினார். அவர் ஓய்ந்திருக்கவும் இளைப்பாறவும் வேண்டிய அவசியமில்லை. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதுமில்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ, இதை நீ கேட்டதில்லையோ என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல வாசிக்கிறோம். 6 நாள் வேலைக்கு பிற்பாடு 7ஆம் நாள் அது ஓய்வு நாள், அது வேலை ஓய்ந்திருக்கும் நாள். அந்த நாளிலே வேலை ஒன்றும் செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொன்னார். மனிதர்கள் பின்பற்றி நடக்க வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகளை கர்த்தர் ஏற்படுத்தினார். யாக்கோபின் சந்ததியார் ஓய்வு நாட்களை எப்படி ஆசரிக்க வேண்டும் என்று மோசேயிடம் கர்த்தர் சொன்னபோது, அது என்னுடைய ஓய்வு நாள், அது பரிசுத்தமான நாள், அதை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதிருப்பீர்களாக, அது வேலை ஒளிந்திருக்கும் நாள், இது தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் நித்திய அடையாளமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொன்னார். 6 நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கி 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்து பூரித்தார். அது கர்த்தரின் மனமகிழ்ச்சியின் நாள், அது மகிமையின் நாள். அந்த பரிசுத்த நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் கர்த்தரின் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களிலே உன்னை ஏற பண்ணும்படி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தினால் உன்னை போஷிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட புதிய உடன்படிக்கைக்குரிய ஜனங்களாகிய நமக்கு கர்த்தர் உயிர்த்தெழுந்த நாள் வாரத்தின் முதல் நாள், அதுவே நமக்கு ஓய்வு நாள். கர்த்தருடைய பரிசுத்த நாளாகிய அந்த ஓய்வு நாளிலே நமக்கு இஷ்டமானதை நாம் செய்யாதபடி நம்முடைய காலை விலக்கி நம்முடைய சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்று எண்ணி தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய சமூகத்தில் கூடி அவரை துதித்து ஆராதித்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஏறெடுக்கும் நாள். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்த அந்த நல்ல நாளிலே, வாரத்தின் முதல் நாளிலே நன்றி பலிகளோடு துதி காணிக்கைகளோடு உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் சேர்ந்து உம்மை துதித்து ஸ்தோத்தரித்து உம்மை ஆராதித்து உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் கொடுக்கத்தக்கதான கிருபை தாங்க. அந்த கர்த்தருடைய நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.